நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ள நிலையில்
ஆடி நந்து அக்கா எப்படி இருக்கா?
மாஸ்டர்
அஞ்சு வருஷமா அவ கூட பழக்காத பழக்கமா? ஆ அம்மா ஏ சும்மா ஆகா ஜாக்கி சான் சிஸ்டர் போல இருக்கு, அப்புறம் கவனிச்சுக்கிறேன். ஏ நீயா? ஸ்டாப், கையை கொடு, கிளம்பு. ஸ்டாப், கையை கொடு.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
மத்திய பட்ஜெட்டில் இரண்டு மாநிலங்களுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது.
ஆந்திராவின் தெலுங்கு தேசம் கட்சி அந்த மாநிலங்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள முக்கியத்துவம் மற்ற மாநிலங்கள் எதிர்ப்பு குரலை எழுப்ப காரணமாகி இருக்கிறது.
என்ன சம்பாத்தியா?
பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து என்பது நிதிஷ்குமாரின் வேண்டுகோளாக இருந்தது. இதில் சிறப்பு நிதி, சிறப்பு திட்டங்கள் என இவ்விரு மாநிலங்களையும் குளிர்வித்துள்ளது மத்திய அரசு.
அடுத்து ஜாக் ஃப்ரூட்.
வேணுமா?
போதும் போதும்.
இன்னும் எடுத்துக்கோ.
இல்ல எனக்கு போதும்.
ஐக்கிய ஜனதா தளம் ஆளும் பீகார் மாநிலத்திற்கு சாலை மற்றும் மேம்பாட்டு பணிக்கு மட்டும் இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
டபுள் டக்கர் நாராயணா, பல்லே ஆலியா நீ வியாபாரமே ஆவாத ஓட்ட தக்காளி எல்லாம் வியாபாரம் பண்ற.
ஆண்டவன் செயல் தம்பி.
New airports, medical colleges and sports infrastructure in Bihar will be constructed.
புதிய விமான நிலையம், மருத்துவ கல்லூரி அமைக்கப்படும் என்றும் விளையாட்டு மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார்.
ஏ கருப்பு நாயே, இது நியாயமாடா? இது தர்மமாடா? சோறு போட்ட இடத்துலயே சுரண்டி வச்சுட்டேடா.
நாற்பது வெற்றி தான் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுவதற்கான காரணம்னு நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டு மக்கள் மேல அவ்வளவு ஆத்திரத்தில் இருக்காங்க.
சாரி சார், நீங்க தப்பா ஃபீல் பண்றீங்க. நான் அப்படிப்பட்ட ஆளா?
என்ன என்னடா பண்ண?
சொல்லியிருந்தாரு பிரதமர்.
தமிழ்நாடு மட்டும் சொன்னாரு, திருக்குறளும் பிடிக்கும்னு சொன்னாரு. திருக்குறள் கூட ஒரு வார்த்தை கிடையாது. தமிழ்நாடுங்கிற ஒரு வார்த்தை கிடையாது பட்ஜெட்ல.
என்னைக்கு இருந்தாலும் ரோட்ல நீ நடந்தா போய் ஆகணும். உன் மேல ஆட்டோ விட்டு ஏன் ஆடு. அவன் சொல்றத பார்த்தா விட்டு ஏத்தவன் ஏத்துவான் போல இருக்க.
பட்ஜெட் ஒதுக்காத போது தமிழ்நாடு அரசு எப்படி கையாளும்? நிறைய திட்டங்கள் இருக்கு, மெட்ரோ உட்பட நிறைய திட்டங்கள் இருக்கு.
இது வரைக்கும் எப்படி கையாண்டுட்டு இருக்கோம், அப்படி கையாளுவோம் நாங்க.
உள்ள வந்தா பவரடி அண்ணன் யாரு?
அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களை ஒரு முறையாவது நேர்ல பார்த்து ரெண்டு கையை எடுத்து கும்பிடணும் போல அவ்வளவு ஆசையா இருக்கு.
பூதா, என் மேல உனக்கு இவ்வளவு பாசமாடா?
ஆமா மாஸ்டர்.
கோவிந்தா ஐயா கோவிந்தா மோடி ஆட்சியில் கோவிந்தா.
வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களா?
மனுஷனுக்கு நன்றி விசுவாசம்னா அப்படி இருக்கணுங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன், அவங்க ஒரு தமிழர் அப்படிங்கறதெல்லாம் கடந்து ஐயா இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டம் கூட இல்லையாங்கிறதெல்லாம் கேட்காம தமிழ்நாடு இருக்கக்கூடாதாங்க திட்டமே அப்படின்னு பிஜேபியில இருந்து என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே வாசிச்சு அந்த நேர்மை இருக்கு பாருங்க, அதை தான் நீங்க பாராட்டு.
உங்களுக்கு நான் ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஐயா ஒரு விஷயம், இங்க நான் தான் நிறைய வேலை செய்யறேன், எனக்கு தான் நிறைய கொடுக்கணும்.
தமிழ்நாட்டுக்கு கோவிந்தா, தமிழ் மக்களுக்கு கோவிந்தா.
தமிழ்நாடு ஒட்டுமொத்தமா இந்த பட்ஜெட் வஞ்சிச்சிருச்சு அப்படின்னு பாக்குறது பாக்குறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கியிருக்கா.
தமிழ்நாடுங்கிறதெல்லாம் தாண்டி நான் ஒரு இந்திய குடிமகனா, ஒரு மிடில் கிளாஸா, இன்கம் டேக்ஸ் ஸ்லாபுக்கு உட்பட்டு ஆண்டாண்டு என்னோட பெரிய தொகையை வருமான வரியா கட்டுற இன்கம் டேக்ஸ் ஸ்லாபுக்குள்ள வர அத்தனை பேருடைய வாழ்க்கையை நாசமாக்கியிருக்கு இந்த பட்ஜெட்.
அத பத்தி கேட்க நீ என்ன ஸ்டேட் கவர்மெண்டா சென்ட்ரல் கவர்மெண்டா?
அப்ப அந்த ரெண்டையுமே ஓட்டு போட்டு உருவாக்கின ஜனங்களப்பா இவங்க. இவங்க கேட்காம யாரு கேட்பாங்க?
யூரோப்ல தேர்ட்டி பர்சன்டேஜ் டாக்ஸ் கட்டுனீங்கன்னா அங்க உங்களுக்கு கல்வியோ சாலைகளோ கட்டமைப்போ அதுக்கு ரிட்டர்ன் என்ன கிடைக்குதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்தியால முப்பது பர்சன்டேஜ் ஸ்லாப்ல டாக்ஸ் கட்டுற ஒவ்வொருத்தனுக்கும் இந்திய அரசு என்ன திருப்பி கொடுக்குதுங்கிற கேள்விக்கு நம்ம கிட்ட பதில் இல்லை. ஒரு தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர்னு சொல்லப்படுற ஒரு மாநிலத்துக்கு உங்க பட்ஜெட்ல நீங்க எதையுமே செய்யலைன்னா இந்த அந்த மாநில மக்கள் என்ன பார்ப்பாங்க உங்களை? நீங்க நாற்பதுக்கு நாற்பது உங்களை தோக்கடிச்ச மாநிலத்துக்கு பழிவாங்கிருக்கீங்கன்னு தானே அர்த்தம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு திட்டமிட்டு பழிவாங்கப்பட்டிருக்கு இந்த பட்ஜெட்ல.
இவனை என்னங்க பண்றது? பீச்சில செலவை.
இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு எந்த நலத்திட்டமும் இல்லை அப்படின்னு சொல்லி பிஜேபிக்கு எதிரானவங்க சொன்னா பரவாயில்ல, பிஜேபி கூட கூட்டணியில இருந்த அதிமுக உடைய தலைவர் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது கூட விடுங்க, இப்ப பிஜேபியுடைய கூட்டணியில இருக்கிற பாமக தலைவர் ஐயா டாக்டர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுக்குன்னு பட்ஜெட்ல பேர் வந்திருக்கணும்னா தமிழ்நாட்டுல எப்படியாவது எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு எம்பி ஜெயிச்சு கொடுத்துருக்கணும்.
ஏய், பெரிய மனுஷன் பாக்குறேன், இல்லைன்னா பச்சை பச்சை கேட்பேன்.
நாற்பது நாற்பது போட்டீங்களா, அவங்கள்ட்ட போய் கேளுங்க, நாங்க காசு தர முடியாதுடா, போய் பிச்சை எடுங்க. சமூக வலைதளங்கள்ல போய் பிச்சை எடுங்கிறாங்க. யார் யார்கிட்ட பிச்சை எடுக்கிறது? இந்தியாவினுடைய மொத்த வளர்ச்சியில சுமார் பத்து பர்சன்டேஜ் தமிழ்நாடு கொடுத்துட்டு இருக்கு. யார் யார் பிச்சை எடுக்கிறது? யார்கிட்ட?
என்னமோ உங்க அப்பா வீட்டு சொத்தை அள்ளி கொடுக்குற மாதிரி ரொம்ப ஓவரா அழுத்துக்கிறியா?
காரணம் எல்லாம் இல்ல, சொல்றேன் நான் சும்மா ஒரு இதுவா சொல்றேன்.
மூஞ்சி முகரையும் பாரு, வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுற மூதி.
எல்லாம் ஒரு பக்கம் கிடக்கட்டுங்க. பீகார் பேர் அஞ்சு வாட்டி வந்துச்சா, ரைட். ஆந்திரா பேர் அஞ்சு வாட்டி வந்துச்சா, அவங்க ரெண்டு பிஜேபி கூட்டணி இருக்காங்க, அதனால அவங்களுக்கு எல்லாம் செய்வோம், தமிழ்நாட்டுக்கு எதுக்குங்க அப்படின்னு நினைக்கிற அந்த உயர்ந்த உள்ளம்.
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா பேப்புண்டவனே, இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா sir?
Two thousand twenty four budget வந்து நேற்று ரிலீஸ் ஆனது. சரி, அதை பார்த்தோன்னே நம்ம மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் வந்திருக்கும், ஆஹா எது உண்மை எது பொய்ன்னு தெரிய வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கமெண்ட் பாக்ஸ் ஓபன் பண்றேன். ஓபன் பண்ணி பார்த்தா என்ன தெரியுமா இருந்தது?
ஒரு ஒரு சிங்கிள் கமெண்ட்டும் பாத்தியா, நீங்க தான் சவுத் இந்தியாவே தடுத்துட்டீங்களா, உங்களை ஓட்டு போட்டு வர விடலையில, நீங்க தான் வந்து அவங்க வேணாம் சொல்லி புறக்கணிச்சிட்டீங்களா, அப்புறம் எதுக்கு நீங்க அவங்கள்ட்ட இருந்து கேக்குறீங்க, அதனால அவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்னு நம்ம மக்களே வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு கிளாஸ்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கேக்குறாங்க, உங்களுக்கு வந்து உங்க கிளாஸ் டீச்சரான சயின்ஸ் மிஸ் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுக்கட்டுமா இல்ல பிரின்சிபால் வந்து கிளாஸ் எடுக்கட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல இல்ல எங்களுக்கு சயின்ஸ் டீச்சரே போதும், பிரின்சிபால் வேணாம்னு சொல்லிடுச்சுன்னு வச்சுக்கிறோம். உடனே இந்த பிரின்சிபால் ஓகே ஓகே இப்படிலாம் பேசுறீங்களா, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் பனிஷ்மெண்ட், எப்ப பார்த்தாலும் நீங்க வெளியில தான் நிக்கணும், உங்களுக்கு வந்து எதுவும் சொல்லி தர்றதுக்கு ஆஃபர் பண்ண மாட்டேன், அது மத்த கிளாஸ் ஆன பீகாரும் ஆந்திராவுக்கு மட்டும்தான் இனிமே எல்லாமே ஆஃபர் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றான்னு வச்சுக்கோங்க. அது கரெக்டா கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஃபீஸ் கட்டுறாங்க, ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் கரெக்டா வர்றாங்க, ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அது உன்னோட ஸ்கூல், நீ தான் பிரின்சிபால், அப்ப நீ தான் கரெக்டா பண்ணணும். அதை விட்டுட்டு உன் கிளாஸ் எடுக்கலங்கிறதுக்காக அவங்களுக்கு ஆஃபர் பண்ண மாட்டேன்னா இது எந்த விதத்துல கரெக்டா இருக்கும்? இப்படி ஒரு பட்ஜெட் தாங்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நம்ம மக்களே பாதி சப்போர்ட், பாத்தியா இது கரெக்ட் தானே அப்படின்னு. பரமா
படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.
நான் இன்னொரு ஒரு நாள்ல தமிழ்நாடுக்கு எவ்வளவு பட்ஜெட் வந்திருக்குன்னு நான் உங்கள்ட்ட தெளிவா சொல்றேன். டேட்டா எடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு எவ்வளவு பட்ஜெட் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவு தமிழ்நாடுக்கு இருக்குன்னு நான் உங்களுக்கு தெளிவு பண்ணேன்.
அண்ணன் திரு அண்ணாமலை அவர்கள் பிஜேபியுடைய மாநில தலைவர், அவர்லாம் கேட்கணும். ஏன்னா அவர் தமிழ்நாட்டுக்கு தானே பிஜேபியுடைய தலைவராக இருக்காரு. அவ்வளவு பெரிய அறிவாளி, காவல்துறை அதிகாரியா இருந்தவர், அவ்வளவு புள்ளி விவரங்களோட பேச மனிதன்.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நாங்க கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
இந்த பட்ஜெட்னு ஒண்ணு வந்துச்சேங்க, அதுல தமிழ்நாட்டோட பேர் எங்க அப்படின்னு அவர் கொஞ்சம் கேட்டு சொல்லணும்னு அவரெல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
அமராவதியில் இருக்கக்கூடிய அமராவதியில புதிய ஒரு நகரத்தை கட்ட வேண்டும் என்கின்ற வேண்டுகோள் ரொம்ப நாளாவே இருக்கு.
இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
அதுவும் உங்களுக்கு தெரியும், தெலங்கானா ஆந்திரா இரண்டும் பிரிந்த பொழுது அப்பொழுதே பிரச்சனை இருக்கக்கூடிய இரண்டு மாநிலம், புதிதாக ஒரு மாநிலம் பிரியும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய உள்கட்டமைப்புக்கு எப்பொழுதுமே மத்திய அரசு ஒரு பணம் கொடுப்பாங்க.
உன்னை பார்த்தாலே எனக்கு சிரிப்பா வருதா, நீ லூசு மாதிரி இருக்கடா.
लेकिन ये यूटर्न बाबू के लिए, ये टीडीपी के लिए ये पोलावरम प्रोजेक्ट एटीएम है, एटीएम, उसमें से निकालो।
Our government is fully committed to financing and early completion of the Polavaram irrigation project, which is the lifeline, which is the lifeline for Andhra Pradesh and its farmers.
அதானே, ஏமாறுற மக்கள் இருக்க வரைக்கும் நீங்க என்ன வேணா வைக்கலாம், என்ன வேணா பண்ணலாம், நீங்க உங்களை ஒன்றும் செய்ய முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பிரச்சாரத்துல ஆந்திராவுக்கு போய் சந்திரபாபு நாயுடு சொல்லிட்டு இருக்கிற நீர்ப்பாசன திட்டம் வந்து ஊழல் திட்டம், அந்த திட்டத்தை அமல்படுத்தினா அவங்க வந்து ஊழல் பணம் சம்பா அடிக்க போறாங்க, அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு பிரச்சாரம் பண்ணிட்டு ரெண்டு மாசம் கூட ஆகல எலெக்ஷன் முடிஞ்சு. இப்ப வந்து அந்த திட்டத்தை அரசு கைவிடாது. சந்திரபாபு நாயுடோட கனவை நிறைவேற்றுவோம்னா உங்க கனவு என்ன?
இப்ப என்னங்கிறதுக்கு
இதற்கு முன்பு ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் இதெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. நான் சொல்றது இரண்டாயிரமாவது ஆண்டுல பிரித்த பொழுது அது வந்து பல காலமாவே பிரச்சனை இருக்கு. அதனால தான் இன்றைக்கு அமராவதியில அந்த நகர் கட்டுவதற்காக பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்கிறாங்க, குறிப்பாக அமராவதியினுடைய வளர்ச்சிக்காக.
ஓஹோ, நீங்க அது ஒரு பாசத்தோட பாக்குறீங்களா? டேய், பூனை எதுக்கு பதுங்குது, நரி எதுக்கு ஊளையிடுது, கோழி எதுக்கு கூரை மேல ஏறி கோக்கற கோங்குது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா.
இது இந்திய அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் இரண்டு முக்கியமான சமுதாயத்தை மையப்படுத்தி பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் இரண்டு முக்கியமான சமுதாயத்தை மையப்படுத்தி.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் இரண்டு முக்கியமான சமுதாயத்தை மையப்படுத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்கிறாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பாருடா.
பத்தாண்டு காலமாக மோடி ஐயா வைத்திருக்கக்கூடிய இலக்கை மறுபடியும் இந்த பட்ஜெட் அடுத்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னெடுத்து செல்வதற்கான பட்ஜெட்டாக அமைந்திருக்கிறது.
பட்ஜெட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா வெள்ளம் வந்ததால அதோடைய பாதுகாப்புக்கு நிதி ஒதுக்குறோம்னு எங்கெங்கயோ யார் யாருக்கும் ஒதுக்கிருக்காங்க. தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்ததே மறந்துட்டாங்க. ஒரு இல்ல தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்தாங்கன்னா சக்கரை வந்தா எனக்கு என்னங்க அப்படி நினைச்சிட்டு இருக்காங்களான்னு தெரியல. பட்ஜெட் பத்தின உங்க கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
This is not something which I can just do. Oh, sir, my mic is off. So it's not only the opposition members' mics which are getting off, even mine is off.
Joke, joke. இல்ல இல்லையா?
மத்திய பட்ஜெட் இளைஞர்கள், ஏழைகள் என அனைவருக்குமானது என பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டியுள்ளார்.
மண்ட மாலையில போயிரு பேசாம. ஏன்டா இப்ப எமோஷன் ஆற நீ? ஏன் எமோஷன் ஆற நீ? போட்டு தள்ளிடுவேன்.
இங்க உருவாக்குன ஒரு திருவள்ளுவர் சிலையை தூக்கிட்டு போய் கங்கை நதி ஓரத்துல தூக்கி ஓரமா கடாசி எரிஞ்சாங்கல்ல, அது மாதிரி தமிழ், தமிழ்நாடு, தமிழர், தமிழர் பெருமைன்னு இவங்க பேசிக்கிட்டு இருந்த அத்தனையுமே எலெக்ஷன்ல பருப்பு வேகலன்னதும் தூக்கி கடாசி எரிஞ்சுக்காங்க பட்ஜெட்ல இருந்து. அதுதான் இவங்க சொல்ல வர்றது. தமிழ்நாடு இதனாலதான் கரெக்டா ஒரு ஆள் அப்சர்வ் பண்ணுது.
இதனால கோபமான தமிழ்நாட்டுக்காரவா ஓட்டு கேட்டு மட்டும் இங்க வர தெரியுது, எங்க கிட்ட இருந்து வரியை புடுங்கி திங்க மட்டும் தெரியுது, எங்களுக்கு பட்ஜெட் ஒதுக்க மட்டும் கசக்குதோ அப்படின்னு மோடியையும் நிம்மியும் போட்டு பொழக்கிறா.
யாராவது பாத்தீங்களா?
இந்தியாவில தான் இருக்கமாங்கிறது டவுட்டா இருக்கு. ஏன்னா இது வந்து ஆந்திரா பட்ஜெட்டா இல்ல இந்திய இந்தியாவுக்கு உள்ள பட்ஜெட்டான்னு தெரியும்.
தமிழ்நாடு மக்களே அவங்க கருத்தில் எடுத்துக்கிறாங்க. அதனால தானே தமிழ்நாட்டில் ஒரு இடம் கூட பிஜேபி வரல. இதே உங்களுக்கு புரியுதுல?
தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி வந்தாலும் மத்திய அரசு வந்து நமக்கு இணங்க மாட்டுறாங்க. காரணம் வந்து நம்மளை வந்து தமிழ் தமிழனை வந்து இவங்க அசிங்கப்படுத்துகிற மாதிரி பண்ணுறாங்க.
நம்மக்கிட்ட இருந்து ஜிஎஸ்டி மாத்திரம் வாங்கிக்கிறாங்க, ஆனால் எதுவுமே திரும்பி தரதில்லை. அதனால் நம்மளோட வளர்ச்சி திட்டங்கள் எல்லாமே வந்து பாதிக்குது.
ஒரு பட்சமாக தான் இருக்காங்க எல்லாம்.
தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரண நிதி ஒன்று ஒதுக்கல. அவங்க தமிழ்நாடு கண்டா ஆகாதுங்குவாங்க. ஏற்கனவே ஒன்பது தடவை வந்துட்டு போயிட்டார் மோடி. மோடி ஒன்பது தடவை வந்துட்டு போய் கடைசியில் செல்லாத செல்லாத ஓட்டு மாதிரி ஆயிட்டார். அவரே செல்லாத ஓட்டு மாதிரி ஆயிட்டாரு.
இவங்க குறிப்பிட்டு அவங்க கண்ணில் ரெண்டே மாநிலம் தான் தெரியுற மாதிரி இருக்குது.
வழக்கமா திருக்குறள் சொல்ற நிம்மி இந்த வாட்டி திருக்குறளும் சொல்லாம தமிழ் தமிழ்நாடுங்கிற வார்த்தையும் சொல்லாம புறக்கணிச்சிருக்கிறா.
தொட்டனை துரும் மணக்கரணை மாதக்கா கட்டணை துரைம் எழியோ.
நாம இப்படிலாம் பண்றதால தான் தமிழ்நாட்டு மக்கள் நம்மள ஒரு சீட் கூட ஜெயிக்க விடாம ஓட ஓட வரட்டுறா.
போடா நாயா.
என் உடம்பு துடிக்குதுயா. இந்த தேசத்துக்காக, இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது செய்யணுமையா?
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம், இந்த நாட்டை விட்டே ஓடி போய். அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை. நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
மத்திய அரசின் பட்ஜெட்டை கிண்டல் செய்யும் விதமாக நடிகர் பிரகாஷ் ராஜ் மற்ற மாநிலங்கள் அல்வா சாப்பிடுங்கள் என குறிப்பிட்டு அல்வா புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார்.
இன்னைக்கு வளர்ச்சி எல்லாம் பொறுக்க முடியாம அவங்க பேசுறாங்க.
எந்த வளர்ச்சி பொறுக்க முடியாது?
இன்னைக்கு அவர் சொன்ன லடாக்கை பத்தி பேசுறதுனால இந்த ராணுவத்துறை வளர்ச்சி சார் நானூறு மடங்கு அதிகம் சார் கடந்த காலத்தை விட. இப்ப இன்னைக்கு நம்ம நம்ம விமானப்படை, கப்பல் படை எவ்வளவு உயர்ந்திருக்குங்கிறத அவர் தெரிஞ்சிருப்பார். அதை பத்தி அவர் சொல்ல மாட்டாரு. இங்க
நானூறு மடங்கு வளர்ச்சின்னு எந்த ஏதாவது புள்ளி விவரம் யாரும் சொன்னாங்களா ஆய்வறிக்கை?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது
சார்? நான் சொன்னதுல இருக்குல்ல சார், நான் சொன்னது இருக்குல்ல. நீங்க
நம்மோட முன்னாள் ஆளுநர் திருமிகு தமிழிசை சவுந்தரராஜன் இணைந்திருக்கிறார். ஆதரவு அளித்தவர்களுக்கு மட்டுமான பட்ஜெட்டாக பார்க்க வேண்டுமா?
அனைவருக்கும் ஆதரவு அளிக்கும் பட்ஜெட்டாக நாம் பார்க்க வேண்டும், அவ்வளவுதான்.
மாமி என்ன பண்றீங்க?
டிஸ்டர்ப் பண்ணாத, பட்ஜெட் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன பட்ஜெட்?
நாட்டோட பட்ஜெட்.
ஓ, நாட்டோட பட்ஜெட்டா? இந்த கூலி தொழிலாளங்க கிட்ட எல்லாம் கருத்து கேட்டீங்களா?
இல்ல.
இளைஞர்கள் கிட்ட?
அவசியம் இல்ல.
பொருளாதார வல்லுநர்கள்னு சொல்வாங்களே அவங்க கிட்ட?
நினைவில்ல.
வறுமையில இருக்கிற இந்த நடுத்தர குடும்பத்து மக்கள் கிட்டயாவது கேட்டீங்களா?
சனாதனத்துல அதுக்கு இடம் இல்ல.
பிசினஸ் தானே எல்லாமே. இந்த சின்ன சின்ன வியாபாரிகள் அவங்க கிட்ட? நீங்க பொண்ணு தானே, இல்ல பெண்கள் கிட்டயாவது கேட்டீங்களா?
ஏன் அப்படி கேக்குற? அதுக்கும் சனாதனத்துல இடம் இல்லம்மா.
சோறு தானே திங்குறீங்க,
ஏன் அப்படி கேக்குற?
இந்த விவசாயிங்க, நெசவாளர்கள் அவங்க கிட்டயாவது கருத்து கேட்டீங்களா?
தேவையில்லை.
இந்த ராணுவ வீரர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க, ரயில் ஆக்சிடென்ட்ல நிறைய பேர் சாவுறாங்க, இதெல்லாம் எப்படி தடுக்கிறதுன்னு எக்ஸ்பர்ட்ஸ் கிட்டயாவது கேட்டீங்களா?
எல்லாம் விதி.
சரி, கல்வியாளர்கள் கிட்டயாவது கேட்டீங்களா?
கல்வியா?
அது சரி, மாநில அரசு கிட்ட?
மாநில அரசா? No, never.
அரசு துறை நிறுவனங்கள் கிட்டயாவது? அதுக்கும் இல்லதானே?
அப்ப நீங்க யாருக்கிட்ட தான் கேட்டீங்க?
அத்தனை பேர்கிட்ட கேட்டிருக்கேனே.
அத்தனை பேரா?
ஆ, அதானி எத்தனை பேர், அது அகர்வால் எத்தனை பேர், அப்புறம் வந்து அம்பானி எத்தனை பேர்.
எப்படி?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.